Hi hello, welcome to our channel VN Creativities. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னோட ஒன் டே வீலாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று எங்கள் வீட்டில் புரட்டாசியோட மொதல் வார சனிக்கிழமை வந்து நாங்கள் பிடிச்சோங்க. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் நாங்கள் என்னென்னலாம் சாமிக்கு செஞ்சோம் அண்ட் என்னென்னலாம் படைச்சோம் அப்படின்ற வீலாக் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு பாப்பாவுக்கு மட்டும் சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பூஜைக்காக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் சைட் பை சைட் பாத்திரமும் கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி ரூம் கபோர்டெல்லாம் ஃபுல்லாக வந்து தொடச்சிட்டு சாமியும் தொடச்சிட்டு அதை வந்து எடுத்து அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக நான் ஒரு perumal பைத்தியங்க. எனக்கு பெருமாள்னால் அவ்வளோ உயிர். அவருக்காக வந்துட்டு நான் பார்த்து பார்த்து செய்வேன். அதுவும் இந்த புரட்டாசி சனிக்கிழமைனா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செஞ்சு அலங்காரம் பண்ணி நான் அவருக்கு வந்து சமைச்சு படைப்பேங்க. உங்களை யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு perumal பிடிக்கும், என்ன மாதிரி யார் யாரெல்லாம் perumal பைத்தியம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு விளக்கெல்லாம் நல்லா கழுவி அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி அண்ட் வந்துட்டு perumal ஃபோட்டோலாம் தனியாக எடுத்து வச்சு அதுக்கு வந்து பூ வச்சு நல்லா வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா வந்து தலைவாழையில போட்டு தீர்த்தமாக வந்து சொம்பில் தண்ணி இதெல்லாம் வச்சுட்டு நான் வந்து அன்றைக்கி வந்து பாயசம் பண்ணியிருந்தேன், ஸ்வீட்டு. அதை வச்சுட்டு சாதம் வச்சுட்டு காரத்துக்கு வந்து பஜ்ஜி பண்ணியிருந்தேன். கூடவே வந்துட்டு வாழைக்காய் பொரியல், அப்புறம் வந்துட்டு உப்பு பருப்பு வந்து பண்ணியிருந்தேன். நான் எப்போதுமே உப்பு பருப்புக்கு பாசிப்பருப்பை தனியாக வேக வச்சு அது கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறமா வந்து தக்காளி மசாலா போட்டு எங்களுக்கு வந்து தனியாக வந்து குழம்பு பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து ரசம், அது வந்து தயிர் வந்து வச்சேன். ஆக்சுவலி வந்து சாம்பார் வந்துட்டு சாமிக்கு வந்து வைக்கக்கூடாது, உப்பு பருப்பு தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சிருவேன் நான் எப்பயும். அண்ட் வாழைப்பழம் அண்ட் வந்து தேங்காய் வச்சாச்சு. அப்பாடா எல்லாம் எடுத்து வச்சாச்சு அப்படின்ட்டு நாங்கள் வந்து ராமதரிசனம் வந்து எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ராமதரிசனம் வச்சு முடிச்சோன்னே தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, ஏதோ ஒன்று குறையுதே, நம்ம வாங்கிட்டு வந்து ஏதோ ஒன்று நம்ம வந்துட்டு இதில் வைக்கவே இல்லையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், ஏய் நம்ம வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தோம்ல, அதுவும் எலுமிச்சை பழமும் நம்ம வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தாங்க நான் யோசித்தேன், என்னதான் நம்ம எல்லாம் வந்துட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்து பார்த்து முன்கூட்டியே செஞ்சாலும் சில விஷயங்களை நம்ம மறக்க தான் செய்கிறோம். அதுலேயும் நான் இப்போ எனக்கு பேபி பிறந்தோன்னே ரொம்பவே மறக்கிறேன். என்ன மாதிரி யாராவது மதர் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் உடைச்சி சாமிக்கெல்லாம் ஆரத்தி கட்டி எல்லாம் வந்து முடிச்சாச்சு. ஒரு வழியாக நல்லா மன நிறைவாக வந்துட்டு சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா திருப்தியாக சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோங்க. மத்தியானம் நல்லா ஹெவியாக சாப்பிட்டனால நைட்டுக்கு சிம்பிளாக வந்துட்டு லெமன் சேமியா மட்டும் பண்ணியாச்சு. நாங்கள் ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஒரு வேளை சாதம் தான் சாப்பிடுவோம். நைட்டுக்கு வந்து சிம்பிளாக இந்த மாதிரி சேமியா இல்லை உப்புமா இல்லை இட்லி இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது வந்து எடுத்துப்போம். இது வந்து ஒரு சந்தி விடுறதுன்னு சொல்லுவாங்க. காலையிலேருந்து மத்தியானம் வரலும் எதுவுமே சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானம் வந்து சாமி கும்பிட்டு தான் சாப்பிடுவோம்.
அதுக்கப்புறம் நைட்டு வந்து ரைஸ் எடுத்துக்கூடாது. அதாவது சாதம் வந்து ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். நைட்டுக்கு வந்து சிம்பிளாக எதாவது சாப்பிட்டுக்கலாம். எனக்கு காலையிலேருந்து நிறைய வந்து ஐட்டம் செஞ்சு ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ வந்து சிம்பிளாக இந்த லெமன் சேமியா செஞ்சுக்கலான்னு இதை செஞ்சுட்டேன். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சட்டுன்னு வந்து 2 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இதோட ரெசிபியை ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். உங்களுக்கு வேணால் செக் பண்ணி பாருங்கள். இது டின்னருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை லஞ்சுக்கு கூட நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். லெமன் சேமியா சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்தாச்சு. அவ்வளோதாங்க. எங்களுக்கு இந்த நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நீங்கள் இந்த மாதிரி புரட்டாசி பிடிப்பீங்களா இல்லை பிடிக்க மாட்டீங்களா? அப்படி பிடிச்சிங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.